மீசாப்பட்ட முனையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் டீ சாப்பிட்டுட்டு இருக்காரு. டீ சாப்பிட்டு அப்படியே கீழே வந்துட்டார்.
ம்.
சுற்றி எல்லாம் வேடிக்கை பார்க்காங்க. உடனே எனக்கு ஃபோன் வருது. நான் போய் பார்க்க நூற்றி எட்டை கூப்பிடும், ஒன்றுமே இல்லை,
முடிஞ்சிருச்சுன்ட்டாங்க.
பல்ஸ் இல்லைன்னா நூற்றி எட்டில் ஏற்ற மாட்டாங்க.
ம்.
இருந்தாலும் நான் பேசினா அந்த கூட்டம் கூடிடுச்சு. அப்போ அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மாதிரி என்ன, நூற்றி எட்டு விட்டு நீ ஏற்று, ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் நான் பேசிக்கேன்னு சொல்லி ஏற்றி கொண்டு வந்து பார்த்தா ஆள் இல்லை. பர்ஸில் டிரைவிங் லைசன்ஸ், பேன் கார்டு இருக்குது, ஒரு ஐநூறுரூவா பண்டலு, செயின், மோதிரம் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து வச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அஞ்சு பத்து நிமிஷம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த வீட்டை கண்டுபிடிச்சி போனால் அந்த பக்கம் தான் எடுத்தோன்னே அந்த வீட்டை போய் டேரெக்டாக டச் பண்ண மாட்டோம். ஏன்னா அந்த வீட்டில் யார் இருக்காங்கன்னு தெரியாது. அப்போ பக்கத்து வீட்டில் கதவை தட்டி, இந்த ஃபோட்டோவில் இருக்குது இந்த வீட்டில் அம்மா யார் இருக்கா, அவங்க ஒய்ஃபு வயசான அம்மா தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட தகவல் சொல்ல முடியாது, எமோஷனல் ஆகிடுவாங்க.
ஏதாச்சும் ஆயிடும்.
பையன் யாருன்னு கேட்டால் பையன் பேர் சதீஷோ ரமேஷோ இதை சொன்னார். உடனே என்ன பண்ண, அந்த வீட்டில் போய் கதவை தட்டி, அம்மா ரமேஷ் இல்லையாம்மான்னு கேட்டால், ஆமாம் அந்த வீட்டில் இருக்காம்மா, நான் ஃப்ரெண்டுமா, கல்யாணத்துக்கு கூட வரல, ஃபோன் நம்பர் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி அந்த பையனுக்கு ஃபோன் அடிச்சு, இந்த மாதிரி உங்கள் அப்பாவோட ஃபோன் என்கிட்ட இருக்குது, உங்கள் அப்பா ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் உடம்பு சரியில்லை, ஏன்னா எத்தோன்னு சொல்லக்கூடாது இல்லையா, உடம்பு சரியில்லாமல் இருக்காது, நீ கொஞ்சம் உடனே வாப்பான்னு சொன்னேன். அவன் நம்பலை. நான் சொன்னேன் உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் போடுன்னேன். ஃபோன் பண்ணி நான் கட் பண்ணேன். கட் பண்ணுறா ஃபோன் எங்கே தான் இருக்குது. அப்படி அசோக் வந்தவொடனே கூப்பிட்டு போய் அந்த நகை பணத்தெல்லாம் ஒப்படைச்சிட்டு, இந்த மாதிரி உங்கள் அப்பா இறந்துட்டார், அம்மாட்ட இப்போ சொல்லாத. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது அவங்க மல்லிப்பூலாம் வச்சுக்கிட்டு ஒரு மங்களகமாக கதை சொல்லு தம்பி, வாங்க தம்பி, என்ன தம்பி சதீஷ் உள்ளே வாங்க தம்பி அப்படின்றாங்க.
ம்.
அப்போ அவங்கள்ட்ட போய் உங்கள் வீட்டுக்கு இறந்துட்டேன்னு சொல்ல முடியாது.